Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அது கூடவே அரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன், அதுவும் சேர்த்திக்கலாம். இது ஃபுல்லாக மைதா மாவுலேயும் செய்யலாம், இல்லைனா ஃபுல்லாக கோதுமை மாவுலேயும் செய்யலாம். நான் இன்றைக்கி ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்திக்கோங்க, கருப்பு எள்ளு. அப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கிற எண்ணெய் சேர்த்திக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தியாச்சு. இது எண்ணெய் சேர்த்துறதுனால நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். எண்ணெய் சேர்த்திட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சுக்கலாம். இதுக்கு 1 கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசையணும். இது சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க, அப்போ தான் எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக பிசைஞ்சிடணும். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுருங்க. இதுக்கு மொத்தமாக அரை கப் தண்ணி தான் தேவைப்பட்டுச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் இதிலிருந்து ஒரு போர்ஷன் மாவு மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் வச்சு நம்ம பரத்திக்கலாம். நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கணும். இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக நம்ம தேய்ச்சிக்கணும். எவ்வளோ நம்ம மெல்லிசாக தேய்க்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவு மெல்லிசாக தேய்ச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஃபோக் வச்சு வீடியோவில் காட்டின மாதிரி குத்தி விடணும். நம்ம செய்கிற ஸ்நாக்ஸு நல்லா உப்பி வரும். அது இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி செய்கிறது. இப்போது இது நமக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இது செய்கிறதுக்கு 10 நிமிஷம்தான் ஆகும். என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு இருந்துச்சுன்னா இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஒரு கடாயில் ஆயில் சூடு பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கு அப்புறமேலு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பீசஸ் எல்லாத்தையும் இதில் சேர்த்திக்கோங்க. இது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே எடுத்துடலாம்.
அவ்வளோதான், சட்டுன்னு ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.